அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தந்து ரசூலா கிட்ட சொல்கிறாங்க, இனி மறுமையில் நடக்க போகிற ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது நரகவாசிகளில் ஒரு அணிவகுத்து நரகவாசிகள் நிற்கும் போது அல்லாஹு தாலா என்கிட்ட கேட்பான், இந்த மனிதரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு மனிதரை சுட்டி காட்டி கேட்பான். அதுக்கு நான் சொல்லுவேன், இன்றைய நேரத்தில், அதாவது கியாமத்னால இன்றைய நாளில் இவங்கிட்ட சொர்க்கம் போகிறதுக்கான தகுதி, அதாவது எந்த நன்மையுமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு அல்லாஹு தாலா சொல்லுவானா, இந்த மனிதர் ஒரு முறை யா ஹன்னானு யா மன்னான் அப்படின்ட்டு சொன்னதை நான் கேட்டிருக்கேன், அதனால இவரோட உறுப்பை வந்து நரக நெருப்பு தீண்டாது, இவரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கட்டளையிடுவானா. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்களாம். சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு வார்த்தை வந்து ரொம்ப சின்ன வார்த்தை, யா ஹன்னானு யா மன்னானு. அதுக்கு அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய கூலியை கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஓதுவோம், அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.